வணக்கம் நண்பர்களே, திரு லட்சுமி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம திரு வந்து இந்த கல்யாணம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து மாலையை அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு, எங்கள் அம்மா சம்மதம் இல்லாமல் நான் வந்து இந்த கல்யாணத்துக்கு வந்து சம்மதிக்க மாட்டேன், எங்கள் அம்மாவை ஒதுக்கி வச்சுக்கிட்டு நான் மட்டும் காஞ்சனாத்தை விட்டு மருமகனாட்டு ஒரு காலமும் போக மாட்டேன் அப்படின்னு வந்து அம்மா நீ வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு வந்து கிளம்புறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம அம்பிகாவும் திருவும் வரதை பார்க்குறாங்க. என்ன என்னோட மணவாளனை வந்து இங்கே இருக்காப்புல அப்படின்னு வந்து நம்ம லட்சுமி அரண்டு போய் நிற்கிறாங்க. அப்போ தான் திரு வந்து பார்க்குறாங்க, என்ன மகா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அம்பிகாமா வந்து சொல்கிறாங்க. திரு வந்து இந்த கல்யாணத்தை வேண்டானி நிப்பாட்டிட்டாமா, நான் எவ்வளவோ சொன்ன பிறகு என் திரு கேட்கல அப்படின்னு வந்து நம்ம அம்பிகாமா கண் கலங்கி வந்து நம்ம மகாவை பார்த்து சொல்கிறாங்க. இது வந்து நான் கட்டிக்கிட்ட பொண்ணுமா அப்படின்னு வந்து இந்த சைடு நம்ம திரு வந்து திவ்ய அப்படியே வந்து நம்ம லட்சுமி அப்படி பார்த்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. இந்த சைடு நம்ம லட்சுமி நம்ம திவ்யாக்கா நம்ம கணவரை தான் வந்து கட்டிக்க போகிறாங்களா, அவங்க நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட ரெண்டு கையை எடுத்து வந்து நம்ம லட்சுமி வந்து திருவை பார்த்து கும்பிட்டு கேட்குறாங்க. இந்த பாருங்க, உங்கள் அம்மாவோட சந்தோஷம் உங்கள் சந்தோஷம், அதே மாதிரி உங்கள் உங்களை நம்பி இருக்காங்கள அந்த திவ்யா அக்கா அவங்களோட சந்தோஷம், அதுக்காக நீங்கள் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிங்க, அப்போ தான் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக இந்த பூ உப்பு கூட மாற்றக்கூடிய ஃபங்க்ஷனில் கலந்துக்கிடுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், அம்மா அப்படின்னா உனக்கு சம்மந்தமாக எனக்கு வேணும், நீ வாமா, நீ சந்தோஷமாக இதை தொடங்கி வச்சாதான் வந்து இந்த என்னோட வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம லட்சுமி அப்படியே அரண்டு போய் நிற்கிறாங்க. திவ்யாக்கா நல்லா இருக்கணும், காஞ்சனா அவங்க எப்படி இருந்தாலும் அவங்க பொண்ணு நல்ல கேரக்டர் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம தெருவுக்கு கையும் உடலை காலும் உடலை நம்ம தேடிட்டு இருந்த நம்ம லட்சுமி நம்ம அம்மாவை கவனிக்க நம்ம வீட்டுக்கு வந்திருக்கலாம். இது வந்து திவ்யா வந்து செய்த செயல்தான். கண்டிப்பாக திவ்யாவோட நலன் எனக்கு முக்கியம், உயிருக்கு உயிராக நான் லவ் பண்ணியிருக்கேன், அதுக்காக வந்து அந்த உப்பு கூட மாற்ற ஃபங்க்ஷனில் கலந்துக்கிடணும், எங்கள் அம்மாவும் வந்து இதில் பங்கேற்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம திருவின் முடிவை மாற்ற வச்சுட்டாங்க நம்ம லட்சுமி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தானே போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம். பரபரப்பான கட்டத்தின் அடிப்படையில் நம்ம திரு வந்து எல்லார் முன்னாடியே எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், எங்கள் அம்மாவை ஒதுக்கி வச்சு நான் மட்டும் இந்த காஞ்சனா அத்தையோட மருமகனாட்டம் அவங்க வீட்டுக்குள்ளே நான் ஒரு காலமும் போக மாட்டேன், எனக்கு எங்கள் அம்மா தான் முக்கியம், நான் திவ்யாவை லவ் பண்ணியிருக்கேன், ஆனால் அதை விட எங்கள் அம்மா மேலே எனக்கு பாசம் அதிகம், எங்கள் அம்மா தான் முக்கியம், இப்போ வாமா போகலாம் இங்கேருந்து அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம திவ்யா கண்கலங்கி துடிக்கிறாங்க.
அப்படியே மாலை கழுத்தி எறிகிறாங்க. இப்படி ஒரு நிலைமை வர்றதுக்கு அம்மா தான் காரணம். எங்கள் அம்மாவோட செயலால தான் இப்படி வந்து நடக்குது. இது அம்மாவோட புத்தி கேடுகட்ட புத்தினால நிகழ்ந்தது அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நிற்கிறாங்க. திருவின் தாத்தாவும் வந்து காஞ்சனா நீ வந்து திருந்திருப்பன்னு நினைச்சேன், ஆனா இருபது வருஷமா நீ வந்து அம்பிகாவை பழி வாங்க தான் துடிச்சிட்டு இருக்க. நான் உன்னை பிள்ளையா பெற்றதுக்கு நான் அவமானப்படுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. நீ என்னைக்கும் திருந்த மாட்ட காஞ்சனா, உன்னால உன் பொண்ணோட வாழ்க்கை வந்து அழிய போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. நம்ம காஞ்சனாவோட ஹஸ்பண்டும் என்ன இந்த காஞ்சனா இப்படிப்பட்ட கேடுகட்ட வேலையை செய்ததால திருக்கிட்ட இவளுக்கு முகத்திர வந்து கிழிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. அம்பிகா வந்து இப்போ அம்பிகா தான் வேணும் அப்படின்னு வந்து இந்த திரு வந்து கையை பிடிச்சி கூட்டிட்டு போட்டு போயிட்டானே அப்படின்னு வந்து கவிதாவுக்கு பயங்கர காண்டு. இந்த சைடு பார்த்தோன்னா கோயிலேருந்து வெளியே வந்த நம்ம திருவையும் அம்பிகாவையும் வந்து பார்க்குறாங்க. என்னம்மா நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு வந்து நம்ம லட்சுமி வந்து கேட்கும்போது தான் தன்னோட கணவரை வந்து பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இது இவங்கள தான் என் கண திவ்யாக்கா வந்து கல்யாணம் பண்ண போகிறாங்களா அப்படின்னு வந்து ஷாக்காவி நிற்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம திருவுக்கும் பயங்கர சாக்கு. என்ன பார்க்குற திரு, இதுதான் மகா, நம்ம திவ்யா கூட்டிகிட்டு வந்த பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, என்ன நல்லாவே கவனிச்சுக்கிட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல நேரம், என்ன திவ்யா கூட்டிகிட்டு வந்தது என்னோட லட்சுமி தானா, இது என்னோட மனைவி, எப்படிம்மா நான் அவங்ககிட்ட சொல்லுவேன் அப்படின்னு வந்து நம்ம லட்சுமியை பார்க்குறாங்க. நம்ம லட்சுமியும் திவ்யாக்கா கட்டிக்க போகிறது நீங்கள் தானா, நான் பேரு தான் ஒன்று போல் இருக்குன்னு பார்த்தா அது நீங்கள் தான் அப்படின்னு வந்து எனக்கு தெரிய நேரம் ஷாக்காக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் திவ்யாக்காவை லவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும், இப்படி பிரியக்கூடாது, ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சு இருக்கிறது சேரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. திவ்யாக்கா இந்த சம்மந்தம் வேண்டான்னு என் கணவர் வந்துட்டா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, அவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அப்போதான் வந்து நம்ம அம்பிகா வந்து சொல்கிறாங்க, இந்த பாருமா என் பையன் வந்து இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு வந்து காஞ்சனாவோட குணம் தெரிஞ்சு வேண்டான்னு வந்துட்டா, நீயே சொல்லுமா, மணமேடையிலேருந்து அந்த பொண்ணு வந்து துடிக்க அளவுக்கு இந்த உப்பு கூட மாற்ற ஃபங்க்ஷனும் வேண்டான்னு வந்து வர நேரம் அந்த பொண்ணு எவ்வளோ கலங்கும் ஸ்ரீ, அதனால கண்டிப்பாக வந்து இதுக்கு நீ நீயாவது சொல்லி இவன்ட்ட சம்மதம் வாங்குமா அப்படின்னு வந்து அம்பிகா வந்து கேட்க நேரம் நம்ம லட்சுமி வந்து நம்ம திருவை ரெண்டு கையை எடுத்து கும்பிட்டு, இந்த பாருங்க திவ்யா அக்கா உங்களை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறாங்க, காஞ்சனா அவங்க வந்து நல்லவங்களா இல் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவங்க பொண்ணு சுத்த தங்கம், அவங்கள நீங்கள் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிடணும் வாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம லட்சுமி வந்து திருவையும் அம்பிகாவையும் கூட்டிக்கிட்டு வராங்க. இந்த திருக்க கண்ணில் படக்கூடாது இது அப்படின்னு வந்து இந்த மகாவை சொல்லிவிட்டேன். ஆனால் மகாவே போய் வந்து திருவை கூட்டிகிட்டு வரா. ஆனால் நான் இவளால் எனக்கு வீட்டில் பிரச்சனை வரும் அப்படின்னு வந்து அந்த குறி சொல்ல லேடி வேற சொல்லிட்டு போனாங்களே, இப்போ என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்த கோவத்தோட கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க காஞ்சனா. அதோட இப்போ எதுக்காக புது வில்லங்கத்தை கிளப்பிட்டு வந்த மாதிரி இந்த திருவும் அம்பிகாவும் இந்த மகாவை கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இந்த பாருங்க நாங்கள் கல்யாணம் இந்த சம்மந்தமே வேண்டான்னு வெளியே போக நேரம் தான் மகா வந்து இல்லை திவ்யாக்கா கஷ்டப்படுவாங்க, இந்த எப்படியாவது இதுக்கு சம்மதிச்சு உப்பு கூட மாற்ற ஃபங்க்ஷனை வைங்க அப்படின்னு வந்து சொல்லி கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம திவ்யா வந்து அப்படியே மகாவை பார்க்குறாங்க. என் மேலே எங்கள் அம்மாவுக்கு கூட வந்து இவ்வளோ பாசம் இருந்ததில்லை, ஆனால் மகா நான் உண்மையாட்டே நீ வந்து எனக்கு தங்கச்சியாக இருந்தால் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஏம்னா அவ்வளோ பாசம் என் மேலே வச்சுட்டு சொந்த தங்கச்சியாக இருந்தால் கூட இப்படி வந்து செய்ய மாட்டாங்க. நீ வந்து இவரை கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க வச்சு எங்கள் ரெண்டு பேர்த்தோட உறவையும் வந்து தொடர வந்து காரணமாயிட்ட, ரொம்ப நன்றி மகா அப்படின்னு வந்து விசுவாசத்தோட வந்து நம்ம திவ்யா வந்து லட்சுமியை பார்க்குறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா கவிதா கிட்ட போகிற போக்கில் காஞ்சனா போடுறாங்க. நான் எது நடக்கக்கூடாதோ அப்படின்னு வந்து கனவு கண்டனோ அது நடந்துரும் போல இருக்கு. நீ என்ன பண்ணு, இந்த மகா உன் வீட்டில் இருக்கால இந்த வேலைக்காரி, அவளுக்கு சரியான பதிலடியை கொடுத்து வீட்டை விட்டு துரத்தணும். ஏதாவது ஒரு திருட்டு பழிய அவன் மேலே உருட்டு தள்ளி க வெளியே போக வை கவிதா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கவிதாக்கு மேலே ஒரு ஸ்கெட்சை போட்டு விடுறாங்க. நீ வந்து எப்படியாவது என் பொண்ணு அந்த வீட்டுக்கு மருமகளான்னு வந்து கால் சவுட்ட நேரம் இந்த கவிதா வந்து நீ பண்ண வேலை என்னன்னா, இந்த மகா வந்து வீட்டில் இருக்காத அளவு நீ வந்து விரட்டி விட்டுருக்கணும், அவளுக்கு நிழல் கூட அந்த வீட்டில் படக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இந்த சைடை பார்த்தோன்னா நம்ம க கள்ளிமுள் எண்ணெயை வச்சு எப்படியாவது வந்து லட்சுமியோட பாட்டியை தீர்த்து கட்டி லட்சுமியை வர வச்சு நம்ம லட்சுமி கழுத்தில் தாலி கட்டி அவளோட அதிர்ஷ்டத்தை நான் சொந்தமாக்கிக்கிடணும் அப்படின்னு வந்து கஜேந்திரன் வந்து குதிக்கிறாங்க.